அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி புதன் பகவான் கும்பராசியில் வக்ரம் பெற்றிருந்தவர் மீனராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு மீண்டும் நீச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல, அதாவது இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாயும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் இருந்த புதன் பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகி மீண்டும் நீச்சம் பெறுகிறார். அவரோடு புதன், ராகு, சுக்கிரன், சூரியன், சனி ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமில்லாமல் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேணும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அதிகப்படியான அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என கூறப்படுகிறது. அந்த வகையில் ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாயை போல புதனும் இரு ஆதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறவர். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழக்கூடியவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதேபோல் சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த மீன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் செவ்வாய் பலமாக இருக்கிறாருங்க. லாபாதிபதி ராசியில் இருப்பதால அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பொருளாதார நிலையில் ஓரளவு உங்களுக்கு கை கொடுக்குங்க. அதே போல உங்களுக்கு சிக்கல்கள் இருக்காது. எந்த ஒரு விதத்திலும் சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தைரியத்தால் சில காரியங்கள் நடந்து விடுங்க. அதனால் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் தயக்கத்தை தவிர்த்து தைரியத்தோடு முயற்சிகளை மேற்கொள்ளும் போது வெற்றி கிடைக்குங்க. அதே போல் கும்பராசியில் இருந்த புதன் பகவான் தற்போது மீனராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சம் பெறுகிறார். இதனால் சில எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல் தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு நன்றாக இருக்குங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாகுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் எதிர்பாராத இடமாற்றங்கள் கிடைக்க வழி உண்டுங்க. இந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு பதவி உயர்வையோ ஊதிய உயர்வையோ அல்லது உத்தியோகத்தில் சில சலுகைகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகள் ஏற்படும் என்பதால் செலவுகள்ல கவனமாக இருங்க. அனாவசிய செலவுகளை கூடுமான வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. லாபாதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால கோபத்தையும் டென்ஷனையும் தவிர்க்க வேண்டுங்க. அஜாக்கிரதையினால சில வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் தடங்கல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பணிச்சுமை என்பது சற்று அதிகரிக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்களை மிகவும் சிக்கனமாக இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியில் தனஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் புதிய கடன்களை ஏற்றவர்கள் அவற்றை அடைப்பதற்கான ஒரு வழி பிறக்க இருக்குதுங்க. அதே போல் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் ஒற்றுமையும் அதிகரிக்க இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. பிறருக்கு பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம். கூடுமான வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கலில் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் அமர்ந்திருப்பதால பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. பலருக்கு இரவு நேரங்களில் பணியாற்ற வேண்டி வரும். அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் மிதுன ராசியினருக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே உங்களுடைய மனதிற்கு பிடி நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து நீங்கள் மேற்கொள்வது நல்லது. பலருக்கு விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாற்றத்தின் காரணமாக பதவி உயர்வோ உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் இருப்பது நல்லதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் செவ்வாயும், சுகஸ்தானத்தில் கேதுவும், ஜீவனஸ்தானத்தில் ராகுவும், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் சஞ்சரிப்பது சந்தையில் மிக கடினமான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க நேரிடும் என்பதை எடுத்துக்காட்டுது. உங்களுடைய பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பது சற்று கடினம்தாங்க. இருந்தாலும் கூட நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு அதிபதியான கிரகமும் அத்துறைக்கு அதிகாரம் படைத்த மற்ற கிரகங்களும் ஓரளவு உங்களுக்கு ஆதரவாக இருக்குதுங்க. அதனால் பாடங்களை மனதை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ள முடியுங்க. கிரகிப்பு திறன் அதிகரிக்க இருக்கு, நினைவாற்றல் அதிகரிக்க இருக்குங்க. நேர்முக தேர்வுகள்ல மிகச் சரியான விடையளித்து வெற்றி பெறுவதற்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள். அது மட்டும் இல்லாம விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல உழைப்பு அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்க இருக்குது. நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைப்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தார்களுடைய அத்தியாவசிய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து மனமகிழக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்கு. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமைகள் அருகில் உள்ள திருக்கோவிலில் தீபத்தில் சிறிது நெய் சேர்த்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.